இந்த ஈசான் சஹாபுடி துவா நம்முடைய தாவூதே அரபிக் கல்லூரியின் மூத்த பேராசிரியர் நமக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஹசத்மானா மவானா முகமது சுல்தான் ரஷாத் ஹசரத் அவர்கள் ஈசால் சஹாபுடி துவா உதுவா

குரானுடைய திலாவத் இந்த தாவூதிய மருசவனுடைய பாணி என்றும் நம்முடைய நெஞ்சத்தில் நீங்காய் இடம்பெற்றிருக்கக்கூடிய மர்ஹூமல் ஹாஜ் ஏ பி எஸ் தாவூ சாஹிப் அவங்களுடைய துணைவியார் அதே போன்று இந்த மதரிசாவிற்கு அடித்தளமிட்டு இந்த மதரிசாவை உருவாக்குவதற்கு இரண்டாவது ரூஹானியத்தன பாணியாக இருக்கக்கூடிய அல்லாமா அமானி ஹஜரத் ரஹமோஹுல்லாம் இந்த தாவுதையை அவ்வளோ விருட்சமாக விரிவடைந்து பன்னூற்று கணக்கான தாவுதிகள் உருவாகுவதற்கும் இந்த ஸ்தாபனம் இன்று வரை கேமத் நாள் வரை நிலைத்திருக்கக்கூடிய அளவிற்கு ஒழுங்குபடுத்தி நிர்வாகம் உஸ்தாத்மார்கள் மாணவர்கள் எல்லா வகையான கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தந்த அல்லாமா அமீர் ஷரியத் அவல் அபுசோதின் அஹமத்துல்லாய் அலை அதனை தொடர்ந்து நம்மை விட்டு காலம் சென்ற இன்று நம்முடைய கண்களிலே கண்குளிர்ச்சியாக தென்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதர்சாவினுடைய கம்பீரமான இந்த தோற்றம் இதை உருவாக்குவதற்கு மிகவும் அரும்பாடுபட்ட அமீரேஷரிய சாணி அல்லாமா முஃப்தி முகமது அஷ்ரப் அலி சாஹிப் ரஹமத்துல்ல நம்மையெல்லாம் உருவாக்கி இன்று உலகமெங்கும் பருவ செய்து நம்முடைய கல்வி கண்களை திறந்த நம்முடைய ஆசிரிய பெருமக்கள் அல்லாமா ஷரீஃப் ஹசரத் ரஹமுல்லா அல்லாமா நயினார் ஹசரத் ரஹமகுல்லா அல்லாமா சத்தீக் அலி ஹசரத் ரஹமவுல்லா நம்முடைய ஷேக்னா ஹசரத் உமர் ஃபாரூக்ரா ஹசரத் ரஹமகுல்லா நம்முடைய உஸ்தாத் பிறந்த கைகளான அப்துல் காதர் ரஹமகுல்லா ஸியாவுதீன் ஹசரத் ரஹமகுல்லா நம்முடைய பீர் முகமது ஹசரத் ரஹமகுல்லா அதே போன்று நசருல்லா ஹசரத் ரஹமகுல்லா இன்னும் பல மூத்த உஸ்தாத்மார்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த மதர்சாவை உருவாக்கி தந்த நம்மையெல்லாம் உருவாக்கிய ஆசிரிய பிறந்தகைகள் திருப்பூரில் ராஜன் மொழியில் மதர்சாவை துவக்கி வைத்து பாணியாக இருந்த முகமது ஹசரத் ரஹமகுல்லாம் கடையநல்லூர் அனுசாரி ஹசரத் ரஹமகுல்லாம் ஆரம்ப உஸ்தாதாக பணியாற்றிய கம்பம் மக்தும் ஷா ஹசரத் ரஹமகுல்லா அதே போன்று பல்லவட்டி காசிம் ஹசரத் ரஹுல்லா சித்தேங்கோட்டை சகீர் அஜரத் அதே சித்தேங்கோட்டையை சேர்ந்த ஷாவுல் ஹமீத் ஹஜரத் ஹசரத் இன்னும் பல்வேறு விதமான அப்துல் அஜீஸ் ரெண்டு பேரும் மேம் மசூத் ஹஜரத் ரஹுல்லா அதேமாரி அவங்க பல பெரும் பெரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேர்களையும் தொகுத்து வச்சுன்னா அந்த பேப்பர் எங்கே போச்சுன்னு தெரியல மருகுமீன்களோட உஸ்தாதுகள் அதே போன்று தாவூதிகள் நிர்வாகிகள் எல்லோருடைய பேருமனுஷாலாம் அடுத்து தொகுக்கப்பட்டு நம்முடைய நினைவுகளுக்கு நாம் அதை கொண்டு வந்துகிட்டே இருக்கணும் அவங்க பேர்களை நாம் அடிக்கடி சொல்லும்போது தான் அவங்களுடைய நினைவுகள் நமக்கு வரும் அதே மாதிரி ஆத்தூர் இங்கு வரிசாக அந்த ஜெயின்லா ஹஜரத் ரஹமகுல்லாம் இங்கே பணியாற்றி பாக்யாத்திலே பணியாற்றி காலம் சென்ற அஜரத் இலியாசர் ஹஜரத் ரஹமகுல்லாம் போன்று நிர்வாகிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய ஏபிஎஸ் பி சா அகமது பாத்ஷா அவங்க ஹாஜி அண்ணா என்று சொல்லக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவருடைய தகப்பனார் ஹாஜி அஹமது இப்ராஹிம் சாஹிப் செக்ரட்டரியாக இருந்த பாத்ஷா சாஹிப் அதே போன்று சமீபத்தில் நம்மை விட்டு சென்ற தலைவராக இருந்த கே கே எஸ் ஏ ஷேக் மோதீன் சாஹிப் இப்படி நிர்வாகிகளில் பல பேர்களும் விட்டு காலம் சென்றிருக்கிறாங்க பல தாவூதிகள் நம்மை விட்டு காலம் சென்றிருக்கிறாங்க குறிப்பாக சமீபத்தில் சின்ன சின்ன வயதில் உள்ள தாவூதிகளுடைய மௌத் நம்முடைய மனதை ரொம்பவும் கலங்க செய்திருக்கிறது இப்போ சமீபத்தில் நம்மை விட்டு காலம் சென்ற மதுரை அமீனுல்லா தாவூதி அதே மனியிலே மதுரையிலே பணியாற்றி மாமாக இருந்த துல்கவுட்டியை சார்ந்த ஜலாலுதீன் தாவூதி அதேபோன்று இப்பொழுது சென்ற வெள்ளிக்கிழமை திண்டுக்கலை சார்ந்த சமீருல்லா தாவூதி இவரெல்லாம் சமீபத்தில் நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சகோதரர்கள் நம்ம விட்டு காலம் சென்றிருக்கிறாங்க அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஸ்தாபனம் எவ்வளவு விருட்சியமாக உருவாகுவதற்கு பல்வேறு வகையில் மறைமுகமாக உதவி செய்த ஒத்துழைப்பு செய்த லட்சக்கணக்கான தொகைகளை மதர்சாவிற்கு கொடுத்து இந்த மர்சா தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமாக இருந்து காலம் சென்ற பல மார்சாவுடைய அபிமானிகள் மார்சாவுடைய நெருங்கிய தொடர்புடையவர்கள் நம்முடைய துவாவுக்காக வேண்டியே அவர்கள் காத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இவர்களுடைய எல்லோருடைய முயற்சினால்தான் பொதுவாக ஒரு ஸ்தாபனம் நிலைத்திருக்க முடியும் அது நீடித்திருக்க முடியும் பல்வேறு விதமான நன்மைகளை நமக்கு அது தர முடியும் எனவே அவர்களை வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் நன்றியுடன் நினைத்து பார்த்து அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய காணிக்கை ஈசால் சகாப் என்ற துவாவை தவிர வேறெதும் அவர்களுக்கு நாம் செய்துவிட முடியாது நாம் இருக்கக்கூடிய இடங்களிலையும் தொடர்ந்து நாம் காலையில் ஓதக்கூடிய அந்த ஔராதுகளிலே ஆசின் ஓதி அவர்களுக்கான ஈசால சவாப் செய்வது இன்னும் அவர்களை காலம் முழுவதும் அவர்களை நாம் நினைத்து பார்ப்பதற்கு நினைத்து கொண்டிருப்பதற்கு இந்த ஒரு ஈசால் சவாபுடைய திருவான் அவங்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றியாக ஆகும் அந்த அடிப்படையில் காலை இந்த முதல் நிகழ்ச்சி தொடங்குகிறது அல்லாஹ் தாலாம் பாணியிலிருந்து நம்முடைய உஸ்தாத்மார்கள் நம்முடைய நிர்வாகிகள் அதே போன்ற உதவியாளர்கள் இவர்கள் அனைவர்களுடைய ஹிதுமத்துக்களை அல்லாஹ் கபூல் செய்து அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கு சோனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த மேலான சொர்க்கத்தை நசீமாக ஆக்கி இன்னும் எத்தனை வகையான உயர்வுகள் எல்லாம் கொடுக்க இருக்கிறானோ அத்தனை உயர்வுகளையும் தரஜாத்துகளையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மறுமை வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கையாக ஆக்கி அவர்கள் விட்டு சென்ற அந்த நல்ல காரியங்களில் நம்மையும் துணையாக நிற்க வைத்து அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக என்று நாம் எல்லோரும் சார்பிலாகவும் துவா செய்கிறோம் இப்பொழுது நாம் ஓதிய குரானை அவர்களுக்கு ஈசார் சோ உடைய நாம் செய்து கொள்ளலாம் அல் ஹாம் بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم الله الرحمن الرحيم قل الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق من شر النفاذات في الاخوان غير بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس راعي الناس من شر الاشخاص الخناس الذي يوسوس في شر الناس لك الحمد ولك الشكر يا الله اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم صلاة تكون لك رضاء ولحقه أداء دائمة بدوام ملكنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر ذنوبنا وذنوب آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأزواجنا وأولادنا وأساتذنا وتلاميذنا وتلاميذتنا وأقربائنا وأصدقائنا وأحبابنا وجيراننا وحاضر مجلسنا وجميع أمة محمد صلى الله عليه وسلم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم وصل ثواب ما قرناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين ثم إلى أرواح جميع أصحاب النبي صلى الله عليه وسلم ثم إلى أرواح أمهات المؤمنين أزواج النبي صلى الله عليه وسلم ثم إلى أرواح أولاد النبي صلى الله عليه وسلم ثم إلى أرواح آل النبي وأهل بيت النبي صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع مشايخنا ثم إلى أرواح جميع أساتذنا القدسهم الله سره العزيز ثم إلى أرواح آبائنا ومهاتنا و... وأعمامنا وعماتنا وأقوارنا وخالاتنا وأزواجنا وأولادنا وأساتذنا وتلامذنا وتلامذتنا ثم إلى أرواح جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة اللهم اغفر لهم ورحمهم وانس وحشتهم ونور غريحهم وتقبل من حسناتهم وتجاوز عن سيئاتهم واغفر ذنوبهم واجمع بيننا وبينهم في جنات النعيم اللهم اغفرهم اللهم اغفر لهم وارحمهم واعف عنهم واكرم نزلهم ووسع مدخلهم وبرد مرجعهم واغسلهم بالماء والثلج والبرد ونقينا ونقيهم من الذنوب كما ينقى الثوب الابيض من الدنس اللهم ادخلنا وادخلهم الجنة بغير حساب اللهم ادخلنا وادخلهم جنة الفردوس بغير حساب اللهم ادخلنا وادخلهم جنة الفردوس بغير حساب اللهم ارفع درجاتهم في على عليين اللهم افض علينا من بركاتهم وفيوزاتهم برحمتك يا رحم الراحمين اللهم متعنا بعلومهم وفيوزاتهم برحمتك يا رحم الراحمين اللهم وفقنا لما تحبه وترضى واجعل اخرتنا خيرا من الاولى اللهم أتي انفسنا تقواها وزكيها انت خير من زكاها انت وليها ومولاها اللهم انا نسالك رضاك والجنه ونعوذ بك من سخطك والنار اللهم انا نسالك من خير ما تعلم ونعوذ بك من شر ما تعلم ونستغفرك من كل ما تعلم إنك تعلم ولا نعلم وأنت علام الغيوب اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان عليك البلاغ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا الى انفسنا طرفة عين اللهم جعلنا عندك وليجا واجعل عندك زلفى وحسن مآب اللهم وفقنا لما تحبه وترضى واجعلنا اخرتنا خيرا من الاولى لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اثم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا اديته ولا مريضا ولا مرضا الا شفيته ولا حاجة هي لك رضا الا قضيتها ويسرتها يا ارحم الراحمين اللهم انا نسألك الصحة والعفة والامانة وحسن الخلق والرضا بالقدر اللهم طهر قلوبنا مِن النِّفَاقِ وَأَعْمَالِنَا مِنَ الرِّيَاءِ وَأَعْيُنَنَا مِنَ الْخِيَانَةِ فَإِنَّكَ تَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورُ اللَّهُمَّ احْسِنْ عَاقِبَتَنَا فِي الْأُمُورِ كُلِّهَا وَاجِرْنَا مِنْ خَزْيِ الدُّنْيَا وَعَذَابِ الْآخِرَةِ وَتَوَفَّنَا مُسْلِمِينَ وَأَلْحِقْنَا بِالصَّالِحِينَ رَبَّنَا رَبِّ رحمهما كَمَا رَبَّيَانَا صِغَارًا صَلِّ وَسَلِّمْ عَلَى النَّبِيِّ مُحَمَّدٍ وَعَلَى آلِهِ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم